சோசியல் டெமாக்ரடிக் டிரேட் யூனியன் தொழிற்சங்கம் சார்பாக வரும் செப்டம்பர் 22ஆம் தேதி ஆறு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து மண்டல மாநாடு நடத்த திட்டமிட்டுள்ளனர். கோவை உக்கடம் பகுதியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சோசியல் டெமாக்ரடிக் டிரேட் யூனியன் அமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் ரவூப் நித்திசார் கூறியது, கடந்த 1923ஆம் ஆண்டு இழப்பீடு சட்டம் முதல் 2014 வரை தொழிலாளர் நலன் சார்ந்து பல்வேறு சட்டங்களும் சட்ட திருத்தங்களும் செய்யப்பட்டுள்ளன. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பின்னர் 44 தொழிலாளர் சட்டங்களிலிருந்து 29 சட்டங்களை நான்கு தொகுப்புகளாக பிரித்து பெரும் தொழில் நிறுவனங்களுக்கு ஆதரவாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. எனவே இந்த நான்கு தொகுப்புகளை ரத்து செய்ய வேண்டும். 1988இல் கொண்டுவரப்பட்ட சாலை பாதுகாப்பு சட்டத்தினை 2019இல் மாற்றி மோட்டார் வாகன சட்டம் என்று மத்திய அரசு அபராதங்கள் மற்றும் தண்டனைகளை கடுமைப்படுத்தியுள்ளது. இதனை மாற்றியமைக்க வேண்டும். கடந்த 40 ஆண்டுகளில் இல்லாத அளவு வேலை வாய்ப்பை மத்திய அரசு கடந்த 10 ஆண்டுகளில் குறைத்துள்ளது. இளைஞர்கள் தற்போது 48% பேர் வேலை வாய்ப்பு இல்லாமல் உள்ள நிலை உள்ளது. இவற்றை களைய வேண்டும் என்பது உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்ற செப்டம்பர் 22ஆம் தேதி சோசியல் டெமாக்ரடிக் டிரேட் யூனியன் சார்பாக மாநில மாநாடாக நடத்த இன்று நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தின் வாயிலாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது
ஒன்று சிறப்பு பொருளாதார மண்டலம் என்ற பெயரில் தொழிலாளர்களுடைய உரிமையை பறிக்கக்கூடிய விஷயத்தை நிறுத்த வேண்டும். நலிந்து இருக்கக்கூடிய கோவை மண்டலத்தில் இருக்கக்கூடிய சிறு குறு தொழில்களை வளர்ச்சி அடைய செய்ய வேண்டும் என்று மாநாடு நடத்த தீர்மானித்திருக்கின்றோம். இந்த மாநாடு வெற்றியடைய நீங்கள் அனைவரும் பிரசுரித்து தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். என்னோடு இந்த அமர்வில் மாநில தலைவர் முகமது ஆசாத், மாநில துணைத் தலைவர்கள் சாந்தி இப்ராஹிம், அப்துல் சிக்கந்தர், மாநில செயலாளர் ரஃபீக், பொருளாளர் ஹசன் பாபு, மாநில செயற்குழு உறுப்பினர் ஹைதர் அலி போன்ற மாவட்ட நிர்வாகி சையத் இப்ராஹிம் மற்றும் நிர்வாகிகள் கலந்து.